வணக்கம், நான் உங்க டாக்டர் தனசேகர் பேசுறேன். இது பிரெஸ்ட் மில்க் ஒபிசிட்டி அல்லது குழந்தைங்க வந்து உடல் பருமன் ஆரம்ப காலத்திலே வரக்கூடிய ஆபத்தான அறிகுறிகள் என்னன்னு பேச போறோம். இந்த பிரெஸ்ட் மில்க் ஒபிசிட்டி அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அறிவியல் ஆராய்ச்சியில பல குழந்தைங்க ஆரம்ப காலத்துல, அதாவது 6 மாசத்துக்கு முன்னாடி வெறும் தாய்ப்பால் மட்டும் குடிக்கக்கூடிய குழந்தைகள் உடல் பருமன் அதிகமா இருக்கிறத பார்த்த அறிவியலாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதிர்காலத்தில் இந்த குழந்தைங்களுக்கு ஒபிசிட்டி ரிஸ்க் வரதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக அதிகம் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. சோ இதுல என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாய்ப்பால்னாலையும் குழந்தைங்களோட எடை கூடலாம். ஒரு சராசரி இந்திய குழந்தை எவ்வளவு எடை இருக்கணும் தெரியுங்களா? சாதாரணமா பாத்தீங்கன்னா 2.3ல இருந்து 2.7 கிலோ கூட இருக்கலாம். சோ என்கிட்ட வரக்கூடிய நிறைய பேரண்ட்ஸ் குழந்தைங்க பிறக்கிறப்ப ரொம்ப சின்னதா இருந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா அது மிகவும் தவறான ஒரு அப்ரோச். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெயிட் வந்து 2.5 kilos, 2.5 kilos ஒரு குழந்தைக்கு நார்மல். ஸோ குழந்தைங்களுக்கு ஆரம்ப காலத்துல எடை அதிகமா கூடாம எப்படி பாத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு என்னுடைய பிராக்டிஸ்ல நான் ஒரு பெரிய சேலஞ்சு சந்திக்கிறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓவர் ஃபீடிங். ஸோ ஒரு குழந்தைக்கு பால் பத்தல பத்தல பத்தலன்னே நிறைய தாய்மார்கள் நினைச்சுக்கிட்டு குழந்தை நார்மலா யூரின் பாஸ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு 8ல இருந்து 10 டைம் யூரின் போறாங்க. அந்த குழந்தை ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருக்காங்க, நிறைஞ்சு ஃபீட் பண்றாங்க, நிம்மதியா தூங்குறாங்கன்றதெல்லாம் தாண்டி தனக்கு பால் வரலன்ற பயத்திலே நிறைய அம்மாக்கள் ஃபார்முலா மில்க் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பால் போதலைன்னு சொல்லி தாய்ப்பாலையே அடிக்கடி கொடுக்கறதுனால குழந்தைங்களோட எடை வந்து ரொம்ப கூடுது. ஸோ இவங்க மேஜரா வரக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை வந்து அடிக்கடி பாலை கக்குதுன்னு தான் கூட்டிட்டு வருவாங்க. ஆனா க்ரோத் சார்ட்ல பார்த்தோம்னா குழந்தையோட வெயிட் வந்து நார்மலா இருக்கும். ஸோ இந்த ஓவர் ஃபீடிங் பிரச்சனையை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணுன்றது இங்க முக்கியமான விஷயம். ஸோ குழந்தைக்கு எவ்வளவு நேரத்துக்கு ஒருக்கா பால் கொடுக்கணும்? ஒரு குழந்தைக்கு சாதாரணமா 2 to 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்க ஃபீட் பண்ணீங்கன்னா போதும். இதே குழந்தை 100 நாள் தாண்டின பிறகு நைட் டைம்ல நல்லா தூங்குறதுனால நைட்டு நேரத்துல அடிக்கடி எழுப்பி பால் கொடுக்கணுன்ற அவசியம் கட்டாயம் கிடையாது. பகல் நேரத்துல நீங்க கொடுக்கக்கூடிய குழந்தையுமே பாத்தீங்கன்னா டைம் ஆக ஆக 3ல இருந்து 4 மணி நேரத்துக்கு ஒன்ஸ் ஃபீட் பண்ணீங்கன்னா தாராளமா போதுமான விஷயம். சோ நீங்க பயந்து பயந்து அதிகமா ஃபீட் பண்ணி குழந்தைக்கு ஓவர் ஃபீடிங் பண்ணி குழந்தை வெயிட்டை கூட்டி பிற்காலத்துல உங்களுக்கு பிரச்சனை வராம பாத்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உங்க கையில தான் இருக்கு. நிதானமா இருந்தீங்க அப்படின்னா பால் அழகா கண்ட்ரோல்ல சூப்பரா வரும். ஸ்ட்ரெஸ் கம்மியா இருக்க அம்மாவுக்கு தான் தாய்ப்பால் நல்லா சுரக்கும். அது மட்டும் இல்லாம பாட்டில் ஃபீடிங் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா பால் தானாவே சுரக்கும் சூப்பரா. வெயிட்டை பத்தி பேசணும் அப்படின்னா ஏற்கனவே பல எபிசோட்ஸ்ல பேசியிருக்கோம். இது முக்கியமா இந்த பிரெஸ்ட் மில்க் ஒபிசிட்டின்ற டாபிக்கை பத்தி நான் பேசணுன்றதுக்காக தான் இன்னைக்கு பேசுனது. கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க, சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வாரம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.